லைவ் அப்டேட்டு லைவ்ல அருணுடைய அப்பாவும் அம்மா வந்திருக்காங்க. அதில் அவங்க அப்பா வந்து Soundharya பற்றி சொன்னது சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அவங்க அம்மாவும் சொன்னது சூப்பராக இருந்துச்சு. சவுண்டு ஆல்வேஸ் வந்து சவுண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. Soundharya வந்து எனக்கு ரொம்ப வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்கிறாரு. அவங்க அம்மா உடனே சொல்கிறாங்க, Soundharya வந்து என்னுடைய பாப்பாவான என்னுடைய மகள் அபிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு, உன்னுடைய சேட்டை குறும்புத்தனம் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும், அப்படித்தாம்மா இருக்கணும், அதாம்மா கரெக்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னார் பாருங்கள். வேறு லெவலில் இருந்துச்சு. I like you very so much எப்படி சொல்கிறாரு, I like you very so much அப்படின்னு சொல்லி Soundharya பார்த்து சொல்கிறப்போ அவ்வளோ தூரம் நம்மளுக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. நல்லா ப்ளே பண்ணுறமா, சூப்பர்மா, மாசுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொன்னார். வேறு லெவல் அப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு பக்கம் வந்து முத்துக்குமரனே மஞ்சரியும் போட்டு வெளுத்து விட்ருக்காரு. Soundharya பற்றி சொன்னார்லே, அழைச்சிட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பற்றி அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ என்னென்னா, அவங்க அப்பா உள்ள வந்தோடனே Soundharya பார்த்து முதல் வார்த்தை சொல்கிறாரு, நீ ரொம்ப க்யூட்டுமா, sound cute sound cute sound very cute sound அப்படின்னு சொல்லி சொல்கிறாருல. இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயங்களை வந்து பிடிக்காம இந்த ஜாக்லினும் மஞ்சரி என்ன சொல்கிறாங்க, உடனே அவங்க அப்பா அந்த பக்கம் கிளம்புன உடனே சொல்கிறாங்க, அப்படி என்னடி க்யூட்டாக பண்ணி கிழிச்சிட்ட, என்ன க்யூட்டாக பண்ணிட்ட, வெளியே போய் பார்க்குறோம், நீ என்னத்தை க்யூட்டாக பண்ணி கிழிச்சிருக்க அப்படின்னு சொல்லி சவுண்டு மேலே என்னென்னா ஒரு வன்மம். அதாவது பொதுவாக Soundharya பார்க்குறவங்களுக்கு என்ன அப்படின்னா, Soundharyaவுடைய அந்த குழந்தைத்தன்மை, அதாவது இப்போது ஒரு சில பேர்த்த தான் வந்து பார்த்தாலே சில பேருக்கு வந்து பிடிக்கும். ஏன்னா அவங்க அந்தளவுக்கு க்யூட்டாக பண்ணுவாங்க. க்யூட்டாக பண்ணுவாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, உன்னைய மாதிரி ஒருத்தவங்க மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து ப்ரோக்கிங் பண்ணி அதன் மூலியமாக வந்து ஒருத்தவங்களை வம்புழுத்து அதில் வந்து நீ யாரும் நிரூபிக்கிறது இல்லை. இது என்னென்னா அவங்க எது பண்ணாலும் க்யூட்டாக இருக்கும். அவங்க பண்ணுற ஆக்டிவிட்டீஸு, அந்த வரட்டா பாய், அது மாதிரி நிறைய சம்பவங்களில் வந்து Soundharya என்ன பல விஷயங்கள் வந்து க்யூட்டாக பண்ணுவாங்க. அவங்க வந்து முடிய பண்ணுறது, அதே மாதிரி அவங்க வந்து ரியாக்ஷன் கொடுக்கறது, அவங்களுடைய நடை, பல விஷயங்கள் க்யூட்டாக இருக்கும். அதனால் அவங்க அப்பா பார்த்து நீ க்யூட்டுமா அப்படிங்கிறாரு. அதுக்கு பாருங்கள் இந்த வன்மகுடன் மஞ்சரியும் ஜாக்லின் இப்போ நீ பண்ணுறதெல்லாம் வந்து கேவலமாக இருக்கும். ஒரே விஷயத்தை அரைச்சி 50 தடவை அரைச்சி நாசம் பண்ணிட்டு இருக்க Bigg Boss வீட்டுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.